மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி ஆறு, கவிஞர்கள். ஆயத்து இருநூறு முதல் இருநூற்றி இருபத்தி ஏழு வரை. இவ்வாறே நாம் குற்றவாளிகளின் இதயங்களில் இதனை புகுத்துகின்றோம். நோவினை செய்யும் வேதனையை காணும் வரை அவர்கள் அதில் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். எனவே அவர்கள் அறிந்து கொள்ளாத நிலையில் அது திடீரென அவர்களிடம் வரும். அப்பொழுது அவர்கள், எங்களுக்கு அவகாசம் கொடுக்கப்படுமா என்று கேட்பார்கள். நமது வேதனைக்கு அவர்கள் அவசரப்படுகின்றார்கள். நீர் பார்த்தீரா, நாம் அவர்களை ஆண்டுகள் வரை சுகித்துக் கொண்டிருக்கச் செய்தாலும் பின்னர் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டது அவர்களுக்கு வந்துவிட்டால் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தது அவர்களுக்கு பயன் தராது. இன்னும் எந்த ஊரையும் அதனை எச்சரிப்பவர்கள் இல்லாமல் நாம் அழித்ததில்லை, ஞாபகமூட்டுவதற்காகவே. நாம் அநியாயம் செய்பவராக இருக்கவில்லை. இன்னும் ஷைத்தான்கள் இதை கொண்டு இறங்கவில்லை. மேலும் அது அவர்களுக்கு தகுதியும் அல்ல. அவர்கள் சக்தி பெறவும் மாட்டார்கள். நிச்சயமாக ஷைத்தான்கள் கேட்பதிலிருந்தும் ஒதுக்கப்பட்டுள்ளார்கள். ஆதலில் அல்லாஹ்வுடன் வேறு இறைவனை அழைக்காதீர்கள். அவ்வாறு செய்தால் வேதனை செய்யப்படுபவர்களில் ஒருவராக நீர் ஆகிவிடுவீர். இன்னும் உம்முடன் நெருங்கி இருப்பவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. மேலும் உம்மை பின்பற்றி வரும் நம்பிக்கையாளர்களிடம் கனிவுடன் நடந்து கொள்வீராக. ஆனால் அவர்கள் உமக்கு மாறு செய்வார்களானால் நீங்கள் செய்வதை விட்டும் நான் விலகிக் கொண்டேன் என்று கூறிவிடுவீராக. இன்னும் மிகைத்தவனும் கருணை மிக்கவனுமாகிய அவனிடமே முழு நம்பிக்கையையும் கொள்வீராக. அவன் நீர் நிலைத்து நிற்கும்போது உம்மை பார்க்கின்றான். இன்னும் முற்றிலுமாக பணிந்தோருடன் நீர் இருப்பதையும். நிச்சயமாக அவன் செவியேற்பவன், மிக அறிபவன்.
எவர்கள் மீது ஷைத்தான் இறங்குகிறார்கள் என்பதை நான் உனக்கு அறிவிக்கட்டுமா? பெரும் பொய்யனான ஒவ்வொரு பாவியின் மீதும் அவர்கள் இறங்குகிறார்கள். தாங்கள் கேள்விப்பட்டதையெல்லாம் போடுகிறார்கள். இன்னும் அவர்களில் பெரும்பாலோர் பொய்யர்களே. இன்னும் கவிஞர்கள். அவர்களை வழிகேடர்கள்தாம் பின்பற்றுகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் ஒவ்வொரு பள்ளத்தாக்கிலும் இழிவுடன் அலைந்து திரிவதை நீர் பார்க்கவில்லையா? இன்னும் நிச்சயமாக தாங்கள் செய்யாததை அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்து அல்லாவை அதிகமாக தியானம் செய்து அநியாயம் செய்யப்பட்ட பின்னர் பழி தீர்த்து கொண்டார்களோ அவர்களைத் தவிர அநியாயம் செய்தவர்கள் தாங்கள் எங்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதை திட்டமாக அறிந்து கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.